Good morning to all. Today என்ன வீடியோ? பாப்பாவுக்கு நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன். வாங்க என்னென்னலாம் பண்ணுறான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி ரெடி பண்ணோம். நல்லா சட்டி விறகடுப்புலேயே தான் பண்ணோம். சட்டியை நல்லா காய வச்சு ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம் எல்லாம் தேவையான அளவு போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து எடுத்துட்டு தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வீட்டிலேயே ரெடி பண்ண இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 கிலோ சின்ன வெங்காயம். நாங்கள் இன்றைக்கி பண்ணுற பிரியாணி வந்து 1 கிலோ அரிசி. வீட்டில் சொல்ல போனோம்னா படி கணக்கு, காப்படி படியில் 4 படி சொன்னோம்னா ஒரு படி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான தேவையான பொருட்கள்லாம் வச்சு நாங்கள் இந்த பிரியாணி பண்ணோம். சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதெல்லாம் வதக்கி எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் பிரியாணி பொடி, சில்லி பவுட்ரு, மல்லித்தூள், கறி மசாலா பொடி எல்லாம் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் கறியை கழுவி கறியை அலசி அள்ளி போடணும். அதுவும் நல்லா தண்ணி பிரிஞ்சு வர்ற அளவுக்கு மசாலா அதில் ஒட்டணும் அப்படின்றனால அது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டி முடித்ததுக்கப்புறம் தயிர் நாங்கள் 2 பாக்கெட் ஊற்றினோம். நல்லா கொஞ்சம் புளிப்பு தன்மை வேணும் அப்படின்றக்காக 10 ரூபா பாக்கெட்டு இப்போ 2 பாக்கெட் ஊற்றினோம். நல்லா கறி வெந்துருச்சு. அதனால் வந்து ஒரு படிக்கு 2 உலக்கு அரிசி தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் 8 உலக்கு ஊற்றினோம். இதில் ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்மளாம் பிரியாணி பண்ணும்போது கொத்தமல்லி புதினா வந்து வதக்கிட்டு தான் அடுத்து வந்து மசாலா எல்லாம் போடுவோம். எங்கள் அக்கா என்ன பண்ணா அப்படின்னா, தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லியை போட்டு கொதிக்க விட்டால் அப்போ தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும், பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னால். நானும் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அரிசியெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் தம் கட்டி வச்சோம். கங்கை எடுத்து மேலே போட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி சிக்கன் பிரியாணி தான் பண்ணோம், மட்டன் இல்லை. சிக்கன் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணோம். அது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதுக்கும் அதே சேம் தான். சிக்கன் பிரியாணிக்கு என்னென்ன அரைச்சோமோ அதில் பாதி அக்கா எடுத்து வச்சிட்டா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்ச சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கொதிக்க விட்டு கறி அலசி வச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொன்னால், ஏன் அப்படின்னா கறி வெந்து வேகும்போது சிக்கனில் வந்து தண்ணி வருமா, அதனால் தண்ணி விடாமையே மூடி போட்டு வேக விடணும். அதுக்கப்புறம் கருணாநிதி கறி மசால் பொடி டேஸ்ட் கொடுக்குறதுக்காக போட்டோம். சிக் மார்க்கு 2 பொடி நல்லா கொட்டி கிண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டு தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மசாலா உள்ளே இறங்குனதுக்கப்புறம் மசாலா எல்லாம் கறியோடு சேர்ந்து வெந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு வேக வச்சு ஸ்டாப் பண்ணிடலாம். அக்கா பண்ண பிரியாணியும் சரி சிக்கன் கிரேவியும் சரி அல்டிமேட் சூப்பராக பண்ணியிருந்தா. அன்றைக்கி தயிர் வெங்காயம், அவிச்ச முட்டை, பிரியாணி, கிரேவி முடிச்சாச்சு. இதுதான் நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் நாங்கள் ரெடி பண்ண சாப்பாடு. பிரியாணி இறக்கும்போது அக்கா நெய் ஊற்றி கிண்டி இறக்குனா சூப்பராக இருந்துச்சு. நம்மகிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் போடலாம், இல்லாட்டி ஆப்ஷனல் தான், நாங்கள் போடலை. பட் இறக்குறப்ப நெய் ஊற்றி கிண்டி இறக்குனா சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் ரவுண்டாக உட்காந்து ஃபேமிலியோடு பிரியாணியை வெளுத்து கட்டி எடுத்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இது வந்து என்ன மதுரை சைடு ரொம்ப ஃபேமஸ், தாய்மாமன் ஃபங்க்ஷன், தாய்மாமன் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேமிலியோடு உட்காந்து நல்லபடியாக பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு தான் வந்து நலங்கு ஃபங்க்ஷன். நலங்கு நாங்கள் ஃபங்க்ஷன் கொண்டாடினோம் சிம்பிளாக தான். அதனால் என்ன பண்ணோம், ஈவினிங் தான் ரெடி ஆகணும். இது வந்து என்ன முறை அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி தாய்மாமன் கணக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பூ, பழம், கறி, புது ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வாங்கி கொடுத்து முறை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இது எங்கள் ஏரியாவில் இந்த வழக்கம். உங்கள் ஏரியாலலாம் இந்த வழக்கம் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு நலங்கு வைக்கையில் ஒரே ஹாப்பி ஆகிட்டாங்க பாப்பா. நல்லா சிரித்த முகத்தோடு சூப்பராக இருந்தாங்க. இந்த மாதிரி நலங்கு ஃபங்க்ஷன் வைக்கும்போது ஒத்தப்படையில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 5, 3, 7 அந்த மாதிரி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான், அக்கா, அம்மா, அக்கா பொண்ணு, என் பையன் எல்லாம் கணக்கு 5 கணக்குக்கு வச்சு விட்டோம். கல்யாண வேலைகள்லாம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இது போன்ற வீடியோஸ் பின்னாடி பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃபோட்டோஸ் நலங்கு எல்லாம். டாட்டா.